அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது ஹைதராபாத் பெங்களூர் இடையே இருக்கக்கூடிய ஊர் கர்னூல். அங்கு நடந்த ஒரு பஸ் டிராஜடி விபத்து குறித்து தான். ஆம்னி பஸ் தீப்பிடித்து எரிந்து இருபத்தோரு பேர் உடல் கருகி உயிரிழந்த வீடியோவை பார்க்கும் போதே நமக்கு வேதனையாக இருக்கு. இவ்வளவு அலட்சியமாக வா வாகனத்தை ஓட்டுவாங்க என்று. என்ன நடந்தது, எதனால் இந்த கோர விபத்து, கொடூரமான விபத்து நடந்ததுன்னு இந்த பதிவில் பார்ப்போம். கடந்த அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் சின்னடிக்குழு கிராமத்தின் அருகே என்ஹெச் செவனில் அதிகாலை சுமார் மூணு மணி அளவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் நோக்கி பயணித்து கொண்டிருக்கு. அப்போது எதிர்பாராத விதமாக சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் ஒன்று பேருந்தின் மீது அதிக வேகத்தில் வந்து மோதியது. இதில் இருசக்கர வாகனம் பேருந்தின் அடியில் சிக்கி கொண்டது. பின்னர் பேருந்து நீண்ட தூரம் இருசக்கர வாகனத்தை இழுத்து சென்றதால் தீப்பொறி கிளம்பியுள்ளது. இதன் காரணமாக தீயானது பேருந்து முழுவதும் வேகமாக பரவியது. இதனை அறிந்த பயணிகள் அலறி அடித்துக்கொண்டு பேருந்தில் இருந்து அவசரமாக கண்ணாடியை உடைத்து தப்பிச் சென்றனர். இருந்த போதிலும் இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் உடல் கருகி உயிரிழந்தன. பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அமு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆம்னி பேருந்து விபத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் நோக்கி போறாங்க. அப்படி போகும்போது வேகமாக வந்த பைக் மீது மோதியதால் பஸ்ஸுக்கு அடியில் மெயின் ஆக்சில்ல அந்த பைக்கு சிக்கி கொண்டது. சாலையில் உராய்வு ஏற்பட்டு பைக்கின் பெட்ரோல் டேங்க், டீசல் டேங்க், பஸ்ஸோட டீசல் டேங்க் மீது நெருப்பு பட்டு வேகமாக தீ பரவி இருக்கு. கொழுந்து விட்டு எரியும் அந்த பஸ்ஸை வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது பஸ்ஸில் பயணம் செய்யவே பயமாக இருக்கு. இந்த விபத்து குறித்து தீயணைப்புத்துறை காவல்துறை துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்க முயற்சி செய்தாலும் கூட அதற்குள்ளாகவே பலர் நெருப்பில் கருகி இறந்து போயிருந்தார்கள். நாற்பது பேர் பயணம் செய்த பஸ்ஸில் இருபத்தோரு பேர் உயிரிழந்ததாக சொல்றாங்க. அந்த பேருந்து எலும்பு கூட காட்சியளிக்குது. பத்தொன்பது பேரின் உடல்கள் கருகி சாம்பலாக இருக்கு. மாவட்ட ஆட்சியர் சம்பவ இடத்துக்கு வந்து முதற்கட்ட விசாரணையில் என்ன சொல்றாருன்னா, இந்த பஸ் விபத்து ஏற்பட்ட உடனே அந்த ஒயர்கள்லாம் கருகியதால மெயின் போ மெயின் டோர் ஜாம் ஆயிட்டு அந்த வழியாக யாரும் வெளியே வர முடியல. ஒரு பன்னெண்டு பேர் கண்ணாடியை உடைச்சு கொண்டு கீழே குதிச்சிருக்காங்க. நாலு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த பேருந்துல மூணு பேர் ஓட்டுநர், இருவர் உதவியாளர்கள் இருந்திருக்காங்க. இவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. அவர்களில் ஒருவரை பிடித்து விசாரணை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த விபத்தை நேரில் பார்த்தவர்கள் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, விபத்து நடந்து பஸ்ஸில் தீ நெருப்பு கொழுந்து விட்டு எரியுது, யாருமே காவல்துறைக்கோ தீயணைப்பு துறைக்கோ தகவல் கொடுக்கல, வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. காரில் பயணம் செய்த ஒரு பெண்மணி அதை பார்த்து கோவப்பட்டு அவங்க மொபைல்ல இருந்து காவல்துறைக்கு ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்தேன்னு சொல்றாங்க.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உயிரிழந்தவர்களுக்கு இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் கொடுப்பதா நிவா நிவாரணம் கொடுப்பதா அறிவிச்சிருக்காரு. தெலுங்கானா அரசு சார்பாக உயிரிழந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாயும் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இருபத்தோரு பேரை பலி கொண்ட விபத்தில் தீ அதிகரிப்பதற்கு பேருந்துக்குள் இருந்த செல்போன்களே காரணம் என அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த விபத்து குறித்து விசாரணை தொடரும் நிலையில் விபத்துக்குள்ளான பேருந்தின் உள்ளே இருநூத்தி முப்பத்தி நாலு ரியல்மி ஸ்மார்ட் போன்கள் அடங்கிய ஒரு பார்சல் ஒன்று கொண்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்மார்ட் போன்களின் மதிப்பு நாற்பத்தாறு லட்சம் ரூபாயாகும். பேருந்து தீ விபத்தின் போது இந்த ஸ்மார்ட் போன்களில் இருந்த பேட்டரிகள் வெடித்து தீயின் தீவிரத்தை மிக அதிகமாக அதிகரிக்க செய்துள்ளது என்று தடயவியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களும் பேட்டரிகள் வெடிக்கும் சத்தம் கேட்டதாக தெரிவிக்கிறார்கள். ஆந்திர பிரதேச தீயணைப்புத்துறை இயக்குனர் ஜெனரல் பி வெங்கட்ராமன் கூறுகையில், ஸ்மார்ட் போன்கள் வெடித்ததுடன் ஏர் கண்டிஷனர் சிஸ்டத்துக்காக பயன்படுத்தப்பட்ட எலக்ட்ரிக் பேட்டரிகளும் வெடித்துள்ளன. தீயின் வெப்பம் மிக அதிகமாக இருந்ததால் பேருந்தின் தரையில் இருந்த அலுமினிய தகடுகள் கூட உருகி உள்ளது. இந்த பஸ் தீப்பிடித்து எரிஞ்சதுக்கு மிக முக்கிய காரணம் அந்த பைக்கில் வந்து அந்த குடிகார பசங்க தான். அவங்க ஒரு பெட்ரோல் பங்கில் பைக்கை எடுத்துட்டு வந்த அட்ராசிட்டி வீடியோ வெளியாகி இருக்கு. குடிச்சிட்டு தாறுமாறாக பைக்கை ஓட்டிட்டு போய் பஸ்ஸில் மோதுனது தான் மிக முக்கியமாக இந்த விபத்துக்கு காரணம். அடுத்து அந்த ஆம்னி பஸ் டிரைவரு, அவன்லாம் ஒரு டிரைவரே கிடையாதுன்னு தான் சொல்லணும். பை பஸ்ஸில் அந்த பைக்கோட ஃப்ரண்டில் பைக்கு மாட்டிக்கிட்டு மெயின் ஆசில் சிக்கிக்கிட்டு சேர்த்து இழுத்துக்கிட்டே போகுது. மோதின உடனே பஸ்ஸை நிறுத்தியிருந்தால் இந்த விபத்து உயிரிழப்பு கொஞ்சம் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அந்த டூ வீலர் சாலையில் ஏற்பட்ட உராய்வில் அந்த பைக்கோட பெட்ரோல் லீக் ஆகி தீப்பொறி அதிகமாகி தீப்பிடிச்சிருக்கு. தீப்பிடிச்சு எரியும் போது பஸ்ஸில் இருந்து தப்பிச்சு ஓடிட்டான் அந்த டிரைவர். அவன் என்ன பண்ணியிருக்கணும்? நடந்து போ நடந்தது நடந்து போச்சு. பயணிகள் உயிரை காப்பாற்ற முயற்சியாவது செஞ்சிருக்கணும். ஆனால் அதை அவன் செய்யவே இல்லை. அந்த டிரைவருக்கு கூட இருந்த ரெண்டு பேரும் மூணு பேருக்கு தான் பஸ்ஸில் என்னென்ன பொருள் இருக்குன்னு எங்கெங்கே இருக்குன்னு தெரியும், எந்த வழியாக வெளியில் வரலாம்னு தெரியும். கதவை திறக்க முடியலன்னா கண்ணாடியை உடச்சி பயணிகளை காப்பாற்றணும். அதுக்கு பஸ்ஸில் இரும்பு ராடு, சுத்தியல், ஃபயர் பாக்ஸு இதெல்லாம் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்றும் இல்லைனாலும் லிவரை வச்சு கண்ணாடியை உடச்சி விட்டுருந்தா பயணிகள் காயங்களோடு உயிராவது பிழைச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க பாட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. அந்த பஸ்ஸில் ஃபயர் பாக்ஸ் இல்லை, சுத்தியலும் இல்லை. பயணிகள் தங்கள் கைகளாலேயே முட்டி மோதி உடச்சிருக்காங்க. ஒருத்தர் அவர் கொண்டு வந்த லேப்டாப்பை வச்சு அடித்து கண்ணாடியை உடச்சிருக்காரு. நடந்தது நடந்து போச்சு. பயணிகள் உயிரையாவது காப்பாற்றுவோம்னு முயற்சி பண்ணவே இல்லை அந்த டிரைவரு.
இவங்க இவங்க தான் காரணம் இந்த உயிரிழப்புக்கே. இந்த டிரைவர் தான் அனுபவம், அந்த டிரைவரோட அனுபவ குறைவு தான் இந்த இவ்வளோ பெரிய உயிரிழப்புக்கும் காரணம். ஆம்னி பஸ் உரிமையாளர்களுக்கு குறைச்ச சம்பளத்துக்கு டிரைவர் வேணும்னா விட்டுட்டு ஓடுறவன் தான் கிடப்பான். பயணிகள் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லக்கேஜை வேற ஏற்றிக்கிறாங்க. அதுதான் செல்போன் வெடித்து தீ அதிகரிப்பதற்கு மிக முக்கிய காரணம். ஆம்னி பஸ் டிரைவருக்கெல்லாம் பெருசாக சம்பளம் எல்லாம் கொடுக்கறது இல்லை, கிடைக்கிறதும் இல்லை. ஒரு டியூட்டி பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், கொஞ்சம் லாங்காக இருந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டு நாள் ஆகிடும். இன்றைக்கி மத்தியானம் போனால் நாளைக்கு மத்தியானம் தான் வர முடியும். அதிலே சாப்பிட்டுக்கணும், மற்ற செலவு இருக்குது. இரவு ஒரு வேளை ஏதோ வழியில் உள்ள ஹோட்டலில் இலவசமாக கொடுப்பாங்க. மாதத்தில் பன்னெண்டு பதினஞ்சு டியூட்டி தான் கிடைக்கும். சம்பளம் கம்மியாக கொடுப்பதும் அனுபவம் உள்ள டிரைவர்கள் வராத வர்றது கிடையாது. சம்பளம் கம்மிங்கிறதுனால கிடைச்சவனை வச்சு ஓட்டுறாங்க. அதுவும் ஒரு விபத்துக்கு காரணம். பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டிரைவருக்குன்னு சொல்லுவாங்க. பத்து வருஷமாக வண்டி ஓட்டினானான்னு பார்த்தா ஓட்டியிருக்க மாட்டான். லைசன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் சும்மா இருந்திருப்பான். அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போய் கார் ஓட்டிகிட்டு இருந்திருப்பான் ஒரு ஆறு வருஷம். அதுக்கப்புறம் பஸ்ஸில் ஒரு நாலஞ்சு தடவை கிளீனராக போயிருப்பான். நீ தான் லைசன்ஸ் வச்சுருக்க, நல்லா வண்டி ஓட்டுறிய, நீயே பஸ்ஸை மாற்றிக்கன்னு சொல்லி பஸ்ஸை மாற்றி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸை ஓட்டி தான் பஸ்ஸை ஓட்ட கற்றுக்கிறாங்க சில டிரைவர். ஏன்னா சம்பளம் அனுபவமுள்ள டிரைவர் அதிகமாக சம்பளம் கேட்பான். இவங்க பஸ் ஓட்டுனா போதும் பிறகு பார்த்துக்கலான்னு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வேலை பார்ப்பாங்க. இப்படித்தான் பாதி ஆம்னி பஸ் ஓடிட்டு இருக்கு. அசோக் லேலாண்ட் நிறுவனத்தில் ஐஆர்டின்னு ஒரு லைசன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி அணைக்கிறது, அதுலேருந்து எப்படி மீண்டு வர் வர்றது, எப்படி உதவி செய்யறதுன்னு பல விஷயங்களில் பயிற்சி கொடுப்பாங்க. ப்ரைவேட் பஸ் டிரைவர் யாரும் இந்த ஐஆர்டிலாம் எடுக்கிறதே இல்லை. சில பேருக்கு ஐஆர்டினா என்னன்னே தெரியல. இந்த டேங்கர் ஓட்டுறவங்க, கேஸ் வண்டி ஓட்டுறவங்கலாம் கட்டாயமாக இந்த ஐஆர்டி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பயிற்சி இருக்கும். பஸ்ஸுக்கு அதெல்லாம் கிடையாதுங்கிறதுனால இவங்களுக்கு அனுபவமும் ரொம்ப கம்மி தான். அப்புறம் எப்படி விபத்துலேருந்து காப்பாற்றிக்கிறது, நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கணும். அதனால் நண்பர்கள், பயணிகள், பஸ்ஸில் பயணிக்கிறவங்க எச்சரிக்கையோடு பயணம் செய்யுங்கள். தேவைப்பட்டால் டிரைவரோட லைசன்ஸை வாங்கி பாருங்கள். ஓவர் ஸ்பீடு ஓட்டுனா பஸ்ஸில் இருந்து இறங்கிடுங்க. சீக்கிரம் வீட்டுக்கு போகிறத விட உயிரோடு போகணும் வீட்டுக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். விபத்துக்கு விடுமுறை கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றிகள் பல பல.